வனாந்தரத்தில் ஆகார் என்ற பெண்மணி அலைந்து திரிந்தாள். தண்ணி செலவழிந்து போயிற்று. தோள் மீது கிடந்த பிள்ளையினுடைய ஜீவன் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை நெருங்குகிறது. பிள்ளையினுடைய சாவை விரும்பாத தாய் உள்ளம் ஒரு செடிக்கு கீழே அந்த பிள்ளையை போட்டுட்டு கொஞ்சம் தூரத்தில் போய் நிற்கிறா. என் பிள்ளை மரிப்பதை நான் பார்க்க விரும்பலை, என் பிள்ளையினுடைய அந்த கடைசி மூச்சை நான் பார்க்க விரும்பலை. அந்த வனாந்தரத்தில், பெயெர்செபா வனாந்தரத்தில் இந்த ஆகாருடைய சத்தம் எப்படி இருந்திருக்குங்க? ஆபிரகாம் கைவிட்டார், என் தாய் தகப்பன் கைவிட்டாங்க, எனக்கு ஒரே ஆதாரம் என் தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்த இந்த பிள்ளை மரணிக்க இருக்கிறது, ஜீவனை விட இருக்கிறதையா. வனாந்தரத்தில் என்னுடைய சத்தம் யாருக்கு புரியும்? நான் அங்கலாய்ப்போடு இருக்கிறேன், திக்கற்ற பிள்ளையா இருக்கிறேன், என் சத்தத்தை கேட்க ஏதாவது ஒரு ஆண்டவர், ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கிறாரா? இங்க நிறைய பேர் அதான் கேட்கிறாங்க, என்னுடைய பரிகாரத்திற்கு, என் பாவம் என் சாபம் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு ஏதாவது ஒரு உண்மை தெய்வம் இருக்கிறதா? ஐயா, என் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக என்னுடைய வஸ்திரத்தை நான் உரிந்து கொடுத்த தகப்பன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக மனுஷன் தன்னுடைய வஸ்திரத்தை களைவதற்கு யோசிக்கிறான். என்னுடைய அவமானம், என்னுடைய அசிங்கம் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதை மனுஷன் விரும்புகிறான். ஆனால் என் ஆண்டவர் சிலுவை மரத்தில் தொங்கும் போது ஆடை இல்லாமல் அவமானத்தோடு தொங்கிக் கொண்டிருந்தாரே, அது ஏன் தெரியுமா? உங்களுடைய கசப்பான சத்தத்தை மாற்றுவதற்காக ஆடை இல்லாமல் ஒரு தெய்வம் சிலுவை மரத்திலே தொங்கிக் கொண்டிருந்தார். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடைய பிள்ளைகள் மனுக்குலத்தினுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக, மனுக்குலத்திற்கு நான் குறித்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக என் ஆண்டவர் அரை நிர்வாணத்தோடு தொங்கிக் கொண்டிருந்தார். ஐயா, அதை நம்புனா கைகளை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அந்த இயேசுவின் வல்லமை சிலுவை மரத்தில் உங்களுக்காக ஆடை இல்லாமல் தொங்கிய ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றும்படியாக தொங்கிக் கொண்டிருந்தார். ஆமென்.